வணக்கம் வியூவர்ஸ், இன்னைக்கு நாம் பரசுராமர் வழிபட்ட சிவத்தலத்தை பார்க்கலாம். இந்த கோயில் காஞ்சிபுரத்தில் பல்லூர் என்ற இடத்தில் இருக்கிறது. இந்த கோயில் மூன்று நிலைகள், ஐந்து கலசங்கள் கொண்ட ராஜ கோபுரத்துடன் மேற்கு நோக்கியவாறு அமைந்துள்ளது. மூலவர் மண்டபத்தில் பரசுராமர், பலிபீடம் மற்றும் ரிஷபம் இருக்கிறது. மூலவர் சந்நிதி நுழைவாயில் இரு பக்கங்களில் விநாயகர் மற்றும் முருகப்பெருமான் இருக்கிறார்கள். மூலவர் கர்ப்ப கோஷ்டத்தில் துர்க்கை, பிரம்மா, விஷ்ணு, தட்சிணாமூர்த்தி மற்றும் விநாயகர் உள்ளனர். புராணத்தின்படி முன்பொரு சமயத்தில் ஜமதக்னி முனிவரிடம் ஒரு பசு இருந்தது. அது முனிவர் கேட்ட எந்த உணவாக இருந்தாலும் அதை கொடுக்கும் தன்மை வாய்ந்தது. முனிவர் வசித்து வந்த இடத்தின் அரசன் பசுவை கேட்டபோது முனிவர் கொடுக்க மறுத்துவிட்டார். இதனால் அரசன் கோபமடைந்து முனிவரை கொன்று பசுவை வலுக்கட்டாயமாக எடுத்துச் சென்றான். இதனை அறிந்த முனிவர் மகனான ராமன் அரசனுடன் போரிடுவதற்காக இந்த இடத்தில் ஒரு சிவலிங்கத்தை அமைத்து வழிபட்டார். சிவபெருமான் மகிழ்ச்சி அடைந்து பரசுவை வழங்கினார். பின்பு அந்த பரசை வைத்துக்கொண்டு போரிட்டு போரில் வெற்றி பெற்றார் ராமன். ராமனுக்கு பரசை வழங்கியதால் இங்கிருக்கும் சிவபெருமானுக்கு பரசுராமேஸ்வரர் என்ற பெயர் வந்துள்ளது. மூலவர் லிங்கம் வட்ட ஆவுடையாருடன் கூடிய தாமரை பீடத்தின் மீதிருந்து அருள்பாலிக்கிறார். அம்பாள் பரமேஸ்வரிக்கு தனிச்சன்னதி உள்ளது. நின்ற கோலத்தில் கிழக்கு திசை நோக்கி மிக அழகாக காட்சி தருகிறார். இந்த கோயில் தல புராணத்தை சிவஞான சுவாமிகள் அருளிய காஞ்சி புராணத்தில் பரசிராமீச்சர படலத்தில் கூறப்பட்டுள்ளது. விஷ்ணு தன் ஒவ்வொரு அவதாரத்தின் போதும் சிவபெருமானை காஞ்சிபுரத்தில் வழிபட்டுள்ளார். அப்படி வழிபட்ட இத்தலம் பரசுராமர் அவதாரத்தின் போது. மற்ற அவதாரத்தின் போது வழிபட்ட தலங்களும் காஞ்சி புராணத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த கோயில் காஞ்சிபுர பேருந்து நிலையத்திலிருந்து சுமார் பதினேழு கிலோமீட்டர் தொலைவில் திருமால்பூர் செல்லும் வழியில் பல்லூர் என்ற கிராமத்தில் அமைந்துள்ளது. கோயில் இருக்கும் இடம் லிங்க் வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் போடப்பட்டுள்ளது. இப்போ போல எப்பவும் தொடர்ந்து சேனலை பார்த்துக்கிட்டே வாங்க. வீடியோ பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வீடியோவை பார்த்ததற்கு நன்றி. மீண்டும் சந்திப்போம். இறைகுடில்.